ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று காலை சுமார் ஒன்பது முப்பது அளவிலே விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் பாகத்திலே சனீஸ்வர கிரகம், சனீஸ்வர பகவான் வக்கரக நிலையை வக்ரகதியில் செல்கின்றார். இன்று கண்டிப்பாக எல்லோரும் அருகில் உள்ள சிவாலயத்தில் உள்ள நவக்கிரகங்களில் உள்ள சனீஸ்வரரை வணங்குவதும், தனி சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக இருக்கின்ற உதாரணமாக திருநள்ளாறு, திருமயிலை கபாலீஸ்வரர் கோயில், குறுங்காலீஸ்வரர் கோவில், தீர்த்தபாலீஸ்வரர் கோவில், இப்படி பல இடங்களிலே, குஞ்சனூர், பல இடங்களிலே சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக இருக்கின்ற இடத்திலே வழிபட்டு கருவேப்பிலை பொடி சாதம், யமனேஸ்வரர் யமனேஸ்வரி ஆலயம், சோழபுரம் சிவபூஷணி அம்பாள் உடனரை ஸ்ரீ கைலாசநாதர் கோயிலிலே உள்ள முக்கன் மாலீஸ்வரர் என்கின்ற சிவலிங்கத்தை சனீஸ்வர பகவான் பூஜை செய்கின்ற இடத்திலும் இப்படி தனி சன்னதியாக வரும் சனீஸ்வர பகவானுக்கே உரிய மூலிகைகளை கொண்டு வழிபடுவதும், ஹோமங்கள் யாகங்கள் செய்வதும், வழக்கறிஞர்கள், சட்டத்துறை சட்ட நிபுணர்கள், நீதிபதிகள் எல்லோரும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய நல்ல நல்ல நாள். எட்டு பதினேழு இருபத்தி ஆறு என்கின்ற தேதியில் பிறந்தவர்கள் மற்றும் சனிக்கிழமையிலே பிறந்தவர்களும், பூசம் அனுஷம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், மீன ராசிக்காரர்களும் கண்டிப்பாக இன்றிலிருந்து வழிபட வேண்டிய நல்ல நாள். இன்றிலிருந்து எள்ளு சாதம், எள்ளுருண்டை, எள் மிட்டாய் இவைகளை தானம் செய்வதும், கண்டிப்பாக தினமும் காக்கைக்கு உணவிடுவதும், காக்கைக்கு குடிக்க நீரும் மூலிகை பொருள்களும் நல்ல மாத்திரைகளை அருகில் ஒரு பாத்திரத்திலே வைப்பதும் அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். எந்த விதமான புதிய தொழில்கள் தொடங்குவதும், வியாபாரம் பேசுவதும், மனை சாஸ்திரங்கள் பார்ப்பதும் இவைகளெல்லாம் மிக மிக முக்கியமாக ஒரு குருவை கேட்டு செய்வதுதான் உத்தமமே தவிர இருப்பதை விட்டு பறப்பதை பிடிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். கருநாவப்பழம், கரும் திராட்சை, இப்படி பலவிதமான கருப்பு நிற மங்குஸ்தான் பழங்களை எல்லாம் சனீஸ்வரனுக்கு படைத்து தானம் கொடுப்பதும் அளவற்ற பலன்கள் கொடுக்கும். கால் சம்பந்தமான, முட்டு சம்பந்தமான வலிகள், வியாதிகள் உள்ளவர்களுக்கு சனீஸ்வர பகவானை வேண்டுவதும், செருப்பு, புது காலனி, த கைத்தடி, குடை, செருப்பு இவைகளை சனீஸ்வர பகவானுடைய ஆலயத்திலே வைத்து பிறகு முடியாத ஏழைகளுக்கு ஊனமுற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதும், வாகனங்கள் பழையதாக உள்ள சைக்கிள்களை சுத்தம் செய்து அந்த மாதிரி சைக்கிளே இல்லாதவர்களுக்கு எளிமையாக வாகன தானம் செய்வதும், அடிக்கடி வாகன விபத்து ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். இப்படி கருமையான நிறங்களில் உள்ள பொருள்களை கொண்டு ஹோமங்கள் யாகங்கள் செய்வதும் மிக மிக முக்கியமானதாக ஒன்றாகும். ஹோம யாக இயக்கங்களிலே கண்டிப்பாக மந்த வேக கச்சதூபம் என்கின்றது. மந்த வேக கச்சதூபம் என்கின்ற அரிய வகை கிடைப்பது மிக கஷ்டம். கிடைப்பதற்கு அரிய மூலிகைகள் கொண்ட பல மந்திரங்களை ஜெபித்து பூஜித்து செய்யப்படுகின்ற <clears throat> மந்த வேக கச்சதூபம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாளும் உங்கள் இல்லங்களிலே குறைந்தது இரண்டு மணி நேரமாவது விளக்கில் அதை வீட்டில் வைத்து வழிபடுவது சனீஸ்வர கிரகத்தினுடைய ஆசையை பெற்றுத்தரும். திண்டிவனம், சென்னை அருகில் உள்ள திண்டிவனம் அருகிலுள்ள திருவக்கரை ஸ்ரீ வக்கர காளியம்மன் ஆலயத்தில் தினமும் வழிபடுவதும், இன்றிலிருந்து சனீஸ்வர பகவான் வக்கரகதி நேரத்திற்கு இதற்கு முன்பாகவே அருகில் உள்ள ஆலயங்களுக்கு உடனடியாக சென்று நீல நிற வஸ்திரத்தை சனீஸ்வர பகவானுக்கு சாத்தியும் அபிஷேக ஆராதனைகள் செய்வதும், நீலாஞ்சனம் என்கின்ற நீல புஷ்பங்களை சாத்தி வழிபடுவதும், கொத்து கொத்தாக திராட்சை மாலை செய்து அத்தொடுத்து சனீஸ்வர பகவானுக்கு சாத்தி வழிபடுவதும் மிக நல்ல பலன்களை தரும். புதிதாக எந்த தொழிலையும் இன்றிலிருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் வரை ஆரம்பிப்பா ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் இப்பொழுது சனீஸ்வர பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றவன், மீன ராசியிலே இருக்கின்றவர். ஆகையினால மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பதையே சுத்தமாக ஒழுங்காக நடத்தி கொள்வதும், கிரக நிலைகளை அனுசரித்து உங்களுக்கு உள்ள ஒரு குருவை தேடுங்கள். நாங்கள் சொல்லுவதே ஜோதிடரை அல்ல. ஜோதிடர்கள் கிரகம் வக்கரம் ஆகி கொண்டிருக்கின்றது என்பதை எப்போது சொல்ல போகின்றார்கள்? இன்றிலிருந்து ஆரம்பிப்பார்கள். இந்த பேச்சுக்கு பிறகு அடிச்சு தூள் கலப்ப போறாங்க. இப்படி ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கின்ற காலத்தில் நித்திய தர்ப்பணங்கள் வழிபாடு, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், படையல், சிரார்த்தம், திவசம் இவைகளை கண்டிப்பாக செய்வதும், காசி கயா இவைகள் மற்றும் ராமேஸ்வர தீர்த்தங்களில் நீராடுவதும், வேதாரண்யத்திலே உள்ள அற்புதமான பல யுகம் கடந்த வன்னி விருட்சங்களை வழிபடுவதும், வன்னி சமித்தினால் சனீஸ்வர பகவானுக்கு ஹோமங்கள் யாகங்கள் இயக்கியங்கள் செய்வதும், சோழபுர சனீஸ்வர பகவானுடைய திருச்சன்னதியிலே யானையை வைத்து கஜ பூஜை செய்து மந்த வேக கச்சையினால் ஹோமத்தை பிரம்மாண்ட முறையில் செய்வதும், அளவற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். தேவையில்லாமல் எதையும் புதிதாக ஆரம்பித்து வைத்துவிட்டு எந்த பரிகாரமும் செய்யலாம் என்கின்ற நிலைக்கு செல்ல வேண்டாம் என்பதும், இப்படி தினமும் சனீஸ்வர காயத்ரி, சனீஸ்வர சகஸ்ரநாமம், சனீஸ்வர போற்றி துதிகள் வீட்டிலே, மாடியிலே, உங்களது தோட்டங்களிலே காக்கைகள் கேட்கும் வண்ணம் அருமையான தெய்வீக இசை வாத்தியங்களை மெல்லிமையாக, மென்மையாக, மைல்டாக வைத்து அவைகள் கேட்டு அவைகள் ஆனந்திக்கும் அற்ப அற்புதமான நூற்றி முப்பத்தி ஒன்பது நாளும் நீங்கள் கண்ணார பார்ப்பீர்கள். இப்படி நீங்கள் செய்வதால் எந்த விதமான ப பறவைகள், எல்லா விதமான பறவைகளும் தற்காலத்திலே பல இடங்களிலே வியாபாரத்திற்காக கூண்டுகளிலே அடைத்து வைத்து அதை வாங்கியும் சென்று தன் வீட்டில் வளர்க்கின்றார்கள். இதை விட கொடிய பாவம் எதுவும் கிடையாது. ஒரு வினாடி கையில் பிடித்து வைத்திருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு பல தலைமுறைகளை வந்து தாக்கின்ற தோஷமானது பக்ஷி சாபம், பக்ஷி தோஷம் இவைகள் ஏற்படும். அதனால் பட்சிகளுக்கு அருமையான உணவுகளை இட்டு நீரை வைத்து அதை கொண்டாடி மகிழுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.